udhayanithistalin அவர்கள் மேடையில பேசும்போது நகைச்சுவையாக பேசிய ஒரு விஷயம் வந்துட்டு சர்ச்சையா மாறி இருக்கு சார். நான் வந்துட்டு படிக்காம தான் துணை முதல்வராக ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு udhayanithistalin சார்.
ஸ்டாலினா udhayanithistalin.
மேடையில பேசும்போது இந்த மாதிரி பேசியிருக்காரு. இது வந்துட்டு மாணவர்களுக்கு என்ன சொல்ல வராரு சார் இவரு?
இல்லை, அவர் பிஎஸ்சி லயோலா காலேஜ் அடிக்கடி பிஎஸ்சி பிஎஸ்சிங்கிறாரு.
ம்.
அப்போ இப்போ படிக்காதவன் சொல்கிறதுனால அப்போ அந்த பிஎஸ்சி டூப்ளிகேட்டான்னு தெரியல, இல்லை பிஎஸ்சின்னா அரியர்ஸ் வச்சுருக்காரான்னு தெரியலை, இவர் ப்ளஸ் டூவே ஒழுங்காக பாஸ் பண்ணாரான்னு தெரியல.
ம். ம்.
ஏன்னா படிக்காதவன்னு சொல்கிறார்ல, நீங்கள் டிகிரி படிச்சிருந்தா படிக்காதவன்னு உங்களை சொல்ல முடியாதுல்ல.
ம். சொல்லு. ம்.
அவர் பிஎஸ்சி படித்தேன் விஷுவல் கம்யூனிகேஷன் சொல்கிறது இப்போ பொய்ன்னு தெரியுது.
ம்.
சரி, படிக்காமல் நீங்கள் முதல்வர் ஆகிட்டீங்கன்னா அந்த நாட்டோட தலைவிதி.
ம்.
படிக்க படித்த ஆளுங்க முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ ஆனால் நிர்வாகம் நல்லா இருக்கும்.
ம்.
படிக்காத ஆள் வந்தால் நிர்வாகம் சீர்குலைஞ்சு தானே போகும். அதை பெருமையாக சொல்லிக்கிறதுக்கு என்ன இருக்குது?
ம்.
சரி, உங்கள் குடும்பத்தில் படித்தவன் ஒருத்தனை சொல்லுங்க, உன் குடும்பத்தில் படித்தவன் ஒரு ஆளை சொல்லுங்க, டிகிரி ஒழுங்காக வாங்கினாலும் ஒரு ஆளை சொல்லுங்க.
கலாநிதி மாறன் இருக்காங்க, கனிமொழி இருக்காங்க இல்லைங்களா சார்? ம்.
கனிமொழி கனிமொழி படிச்சிருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க.
ம்.
கனிமொழி எந்த எந்த அவங்க டிகிரி நான் கொடுக்க சொல்லுங்க, எத்தனை அட்டம்ப்ட்னு நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன். எத்தனை அட்டம்ப்ட்னு நிரூபிக்கவா கனிமொழி? இவங்களெல்லாம் யாருமே உருப்படியா பாஸ் பண்ணலைங்க அந்த குடும்பத்துல.
ம். ம்.
யாருக்குமே அறிவுங்கிறதோ கல்விங்கிறதோ அங்கே இல்லை. ஏன் இன்னைக்கு தயாநிதி மாறனுக்கு என்னாச்சு?
ம்.
அவர் அவர் பொண்ணு வந்து நீட்டு ஃபெயிலு, எங்கேயுமே மெடிக்கல் சீட்டு கிடைக்காம வெளிநாட்டில் போய் படிக்க வைக்கிறாரு.
ம்.
அவங்க குடும்பத்தில் படித்தவர்கள்ங்கிறதே அதிகம் படித்தவர்கள் யாருமே இல்லை.
ம்.
கருணாநிதி மாதிரி அவங்க எல்லாம் எட்டாம் கிளாஸு, நாலாம் கிளாஸு, அஞ்சாம் கிளாஸு அப்படி தான் இருப்பாங்க.
ம்.
அதனால தான் சொல்கிறேன், அதனால தான் உதயநிதி சொல்கிறாரு, நான் அதிகம் படிக்கலைன்னா என்ன அர்த்தம்? டிகிரி அட்டம்ப்ட்டுன்னு அர்த்தம், டிகிரி கம்ப்ளீட் பண்ணலைன்னு அர்த்தம்.
ம். இல்ல, துணை முதல்வர் பதவியில இருக்கிற ஒரு பொறுப்போட பேச மாட்டேன்றாரா சார் மேடையில பேச?
அதுதான். துணை முதல்வர் பதவியில் பொறுப்பு இருந்தால் டி ஷர்ட்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் சுற்றுவாரா? ஹைகோர்ட்டில் ஃபங்க்ஷன் நடக்குது, துணை முதல்வர்னு வராரு, கருப்பு சிகப்பு கொடி போட்ட டி ஷர்ட்டோட நீ முதல்ல ஹைகோர்ட் உள்ள வரலாமா? நீ படிக்கலைன்னு சொன்னாலும் ஒரு அஞ்சாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் ஆச்சும் படிச்சிருப்பல, உனக்கு அடிப்படை அறிவு வேணாமா? அப்போ நீ வந்து ஒரு துணை முதல்வருங்கும் போது ஒரு கோர்ட்டுக்கு போகும்போது கூட கருப்பு சட்டை போட்டு போகிற ஆளை நீங்கள் வந்துக்கிட்டு துணை முதல்வருக்குரிய டிக்னிட்டி அவருக்கு என்ன தெரியும்? ஏதோ இவங்கெல்லாம் ஆக்சிடென்ட்ல துணை முதல்வர்னு ஆகுறவங்க அப்படிங்கிறது தான்.